சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
சிஸ்டர், இன்னைக்கு வந்து 18-6-1970 அவ்யக்த முரளியுடைய ரெண்டாவது பாகம் பார்க்குறோம். ஸோ நேற்று வந்து இந்த அவ்யக்த ஸ்திதியில இருக்கிறது வந்து அதை பற்றி தான் பேசியிருப்பேன்.
ம்.
எப்படி வாயினால நீங்க எப்ப நினைத்தாலும் பேச முடியுது அல்லது பேசாம இருக்க முடியுதோ, அது மாதிரி புத்தியை நீங்க எப்ப நினைச்சாலும் எங்க வேணாலும் அனுப்ப முடியணும் அப்படிங்கிறதான் மெயினா சொல்லியிருந்தார்.
ஆ. ஆ. ம்.
அப்புறம் உங்களுடைய சம்பூர்ண ஸ்டேஜுக்கும் இப்ப இருக்கிற ஸ்டேஜுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குது அதை சொல்லியிருந்தார். நீங்க வந்து ஆரம்பத்துல வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்றதை மட்டும் கம்பேர் பண்றீங்க, ஆனா போக வேண்டிய இடம் அதை இல்ல நீங்க பார்க்கணும் இல்லையா?
ம். பாபா சம்பூர்ண ஸ்திதியை தான் பாக்குறாரு.
ஆஹ் அதான் சென்னையில இருந்து கன்னியாகுமரிக்கு போறதுக்கு சென்னையில இருந்து செங்கல்பட்டு வந்தாலே திருப்தி படக்கூடாது, அங்க இருந்து கன்னியாகுமரி எம்மா தூரம் இருக்குது இல்லையா?
நம்ம எல்லாரோட இதுவும் ஸ்திதியும் பாக்குறாரு.
சோ அத பாக்குறாரு பாபா. சோ அப்ப அந்த வித்தியாசத்தை எப்படி நீங்க சரி பண்றது, என்ன விதி அப்படிங்கிறத பத்தி தான் சொல்றாரு. அப்புறம் விஸ்தாரத்தெல்லாம் சாரத்துல எடுத்துட்டு வரணும். முரளி ஞானமே அதை சாரமாக்கி அந்த சொரூபத்துல இருக்கணும்னு சொல்லியிருந்தார். அடுத்தது இப்ப உலகத்திலே மிக பெரிய விஐபி நீங்க தான்ற, பெரியதிலும் பெரிய விஐபி.
உங்களுக்கு சங்கல்பம். ஆ. ஆமா. ஆ.
ஏன்னா சங்கமயுக பிராமணர்கள் ஜென்ரலா விஐபிக்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம இஷ்டத்துக்கு அவங்கள போய் சந்திக்க முடியாது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆனா அவங்க நிறைய விஷயம் பண்றாங்க. எல்லோருக்கும் ஆச்சரியமா இருக்கும், எப்படி இவங்களுக்கு டைம் கிடைக்குது இவ்வளவு விஷயம் பண்றதுக்கு அப்படின்லாம் தோணும்.
ம்.
ஒண்ணு அவங்க சீக்கிரமா எழுந்திருப்பாங்க, இதுவும் இருக்குது. பட் அது இல்லாம அவங்க முன்னாடியே இந்தந்த நேரம் இந்தந்த ப்ரோக்ராம்னு செட் பண்ணிடுவாங்க. திடீர்னு அவங்கள மாத்த முடியாது இல்லையா?
ம்.
ஒரு மாசம் 2 மாசம் 6 மாசம் முன்னாடியே ஷெட்யூல் இருக்கும் எல்லாமே.
ஆ.
அதுக்குதான் பிஏவே இருப்பார்.
ம்.
பிஏவுடைய வேலையே அதுதான். இந்த டைம் இது மேடம் இது மேடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்ப அவங்க அந்த ஒரு டைம் டேபிள் தயார் பண்ணிடுறாங்க. ஸோ எந்த அளவுக்கு அவங்க பிஸியா இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அதை மாத்திக்கிட்டும் இருப்பாங்க. நடுவுல என்னென்ன சேஞ்சு, அதுல எது முக்கியமானது, இதை கொஞ்சம் பின்னாடி போட்டுக்கலாமா, இதையும் ஒரு குறைஞ்சது 1 மணி நேரத்துக்கு ரெடி பண்ணிருவாங்க. இது எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
ம்.
ட்ரெயின் சார்ட் ப்ரிப்பேர் பண்ற மாதிரி பண்ணிடுவாங்க அவங்களுக்கு.
ஆமா.
ஏன்னா அந்த மாதிரி நீங்க டைம் ஷெட்யூல் போடலைன்னா உங்க டைமை பயனுள்ளதா ஆக்கிக்க முடியாது. ஏன்னா இப்ப யோசிச்சு பாக்குறோம், ஸ்கூல்ல அவ்வளோ பாடம் படிச்சோம், ஒரு லாங்குவேஜே நம்ம பேசுறோம்.
ம்.
அது ஒரு ஸ்கூல்ல ஒரு 12 வருஷம் 14 வருஷம். ஆனா அதுல படிச்ச அளவுக்கு அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் போச்சு, அந்த அளவுக்கு நம்ம ஒண்ணும் படிக்கிறது கிடையாது.
ம்.
அப்ப என்னன்னா மைண்ட்ல ஏறுதோ இல்லையோ, இந்த ஒரு மணி நேரம் நீ தான் படிக்கணும், அடுத்தது அடுத்தது இது, அடுத்தது இது, ஃபுல்லா டைம் டேபிள் இல்லையா?
ஆமா. ஆ. டைம் டேபிளா?
டைம் டேபிள் இல்லாம விட்டா முடிஞ்சு போச்சு, எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம். அப்ப அது எவ்வளவு முக்கியன்றத பாபா சொல்றாரு. அப்படி நீங்க டைம் டேபிள் போடலன்னா அந்த டைம் போயிடும், எதுவுமே பண்ணாம போயிடும்.
ம்.
அதான் முக்கியமான விஷயம். பெரும்பாலும் ஸ்கூல்ல எல்லாம் லீவ் விடும்போது, ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விடும்போது அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் எழுதிட்டு வர சொல்லுவாங்க. அது எப்ப எழுத ஆரம்பிக்கும்னா, என்னைக்கு ஸ்கூல் திறக்கிறோமோ அதுக்கு முன்னாடி நாள் தான் எழுத ஆரம்பிப்போம்.
ம்.
காரணம் டைம் டேபிள் இல்ல. டைம் டேபிள் போட்டு அப்பப்ப ஃபோன் பண்ணி கேட்கிற மாதிரி இருந்தா நம்ம எழுதுவோம்.
ம்.
அந்த டைம் டேபிளோடைய பவர் தெரியுது பாருங்க அதுல.
ஆமா.
சோ அப்ப எந்த காரியமும் வெற்றி அடைய முடியாது நேரத்தை பயனுள்ளதா நீங்க ஆக்கிக்கலன்னா. சோ அதனாலதான் இன்றைய விஐபிக்கள் வந்து கால அட்டவணை தயார் பண்றாங்க. அவங்க டைரியில இந்தந்த நேரம் இது இது பண்ணணும்னு குறிச்சு வச்சுக்கிறாங்க. ஆனா அவர்களை விட மிகப்பெரிய VVVVVIP நாம தான். அப்ப
ம்.
நீங்க அந்த மாதிரி தயார் பண்ணிருக்கிறீங்களான்னு கேக்குறாரு. நீங்க தானே பெரிய விஐபி, அப்ப அந்த சார்ட் போட்டு இருக்கிறீங்களா?
ஆமா.
ஏன்னா இதுதான் விதின்றார். அந்த இலக்கை அடையிறதுக்கான விதி இதுதான்றார். இல்ல இல்லையா? நல்லா படிக்கிற பசங்க இந்த டைம்குள்ள இதை படிக்கணும், இந்த டைம்குள்ள இதை படிக்கணும்ட்டு வீட்டுக்கு வந்தும் அவங்க டைம் டேபிள் போடுவாங்க. அதனாலதான் அவங்களால படிக்க முடியுது.
ம்.
படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க விளையாடுவாங்க, சரி விளையாண்டுட்டு படிக்கலாம், சாப்பிட்டு படிக்கலாம், போயிடும். அப்புறம் காலைல ஹோம் ஒர்க் எழுதாம போய் நிக்க வேண்டியதுதான்.
அப்பயே அந்த காலத்திலேயே சொல்லுவாங்க ஸ்கூல் படிக்கும்போது 3 ஹவர்ஸ் டைம் வச்சுக்கோங்க படிக்கிறதுக்கு. ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் 6 half an hour, half an hour ஒதுக்குங்க. தினம் தினம். அன்னன்னைக்கு அன்னன்னைய பாடத்த படிச்சுட்டு இருந்தா லாஸ்ட் டைம் கஷ்டப்பட வேண்டாம்.
கரெக்ட்.
எக்ஸாமுக்கு முன்னாடின்ற அப்பயே சொல்லுவாங்க அப்பயே.
கரெக்ட்.
ம்.
அத சொல்றது, அதை எழுதி வைக்கும் பொழுது அதை நான் கரெக்டா பண்ணிட்டேன்னா டிக் பண்ணும்போது தான் அதை வந்து சின்சியரா எடுப்போம் நம்ம. அதுதான் இங்க முக்கியமான விஷயமே.
ஆமா.
இது ரொம்ப சூப்பரானது. இதுதான் விதின்றார். சோ அந்த மனிதர்கள் காலைல ஸ்டார்ட் ஆன உடனே சார்ட் போட்டுருவாங்க, இன்னைக்கு இது இதுன்ட்டு. இதே மாதிரி நீங்க ஒவ்வொருத்தரும் பிஏட்ட கேட்பாங்க, இன்னைக்கு என்னென்னப்பா ப்ரோக்ராமு அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி நீங்களும் அமிர்த வேலையிலே இந்த சார்ட் போடணும்ன்ற, என்னென்ன பண்ணணும்ட்டு. அதாவது பண்ணி முடிச்சது நம்ம நினைவுக்கு வைக்கிற சார்ட் அது வேற. இது வந்து என்னென்ன பண்ணணும்னு முன்கூட்டியே வைக்கிற சார்ட் அல்லது Time table.
ஆமா.
சோ இன்னைக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு ஒண்ணு ஸ்தூலமா காரியம் செய்யறதுக்கு சார்ட் பண்ணணும். அதே மாதிரி ஆத்மாவின் முன்னேற்றத்துக்கு என்னென்ன பண்ணணும் அதுக்கும் சார்ட் பண்ணணும். அவங்க வந்து இந்த நாள்ல இத்தனை காரியங்கள் முடிக்கணும்ன்றாங்க, அதுக்கேத்த மாதிரி சார்ட் போடுவாங்க, இந்த டைம் இந்த இதுக்குப்பா அப்படின்ட்டு. அப்ப பாபா சொல்றாரு, ஒரு நாளைக்கு குறைஞ்சது 8 மணி நேரம் நினைக்கணும்ன்றாரு, 13 தடவை சுதர்ஷன சக்கரம் சுத்தணும்ன்றாரு. அப்ப எல்லாத்தையும் கடைசியில வந்து சுத்த முடியும். அப்ப காலையிலே அதுக்கு டைம் கொடுக்கணும், இந்த டைம் இதுன்ட்டு.
ஆ.
அதே மாதிரி டிராபிக் கண்ட்ரோலு, அதே மாதிரி அவ்யக்த ஸ்திதியில நான் இத்தனை சதவீதம் பயிற்சி பண்ணணும் அப்படின்னு அதுக்கு டைமை நீங்க தான் ஒதுக்கணும் சார்ட்ல.
ம். ஆ.
அந்த நேரம் என்ன ஆனாலும் உட்கார்ந்துடணும்.
ம்.
இதோடைய நினைவு தான் முஸ்லிம்கள் என்ன வேலையா இருந்தாலும் அந்த தொழுகை டைமுக்கு போயிடுறாங்க. வேற எந்த மதத்திலயும் அப்படி கிடையாது.
அது வேற. ஆ.
அது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
நம்ம அவங்கள பார்த்து இந்த மாதிரி விஷயத்த வந்து கத்துக்கணும் இல்லையா?
ம்.
ஆக்சுவலா ஏதோ ஒரு ஊர்ல எல்லாம் வந்து ஃபைனே போடுவாங்களாம் அந்த நேரம் யாராவது வேலை செஞ்சா. அவ்வளவு ஸ்ட்ரிக்டாலாம் இருக்குமா?
ஆமா. ஆமா.
ம். சோ அதனால
அந்த டைம் வந்துருச்சுன்னா அந்த டாக்ஸி டிரைவர் இவங்கெல்லாம் கூட உடனே ஓரத்துல காரை நிப்பாட்டிட்டு அந்த ரோடு ஓரம் அந்த பிளாட்ஃபார்ம்லயே அந்த மேட்டை போட்டுட்டு இது பண்ணிடுவாங்க.
நமாஸ் பண்றாங்க.
இந்த டைம் வந்துன்னா பிரேயர் தான்.
கரெக்ட். சோ அப்படி டைம் படி பண்றதுனால ஒரே நாள்ல நிறைய காரியங்களை உங்களால பண்ண முடியும். இதுதான் விஷயமே.
ம்.
இவ்வளோ சேவை இருக்குது, எப்படி? அதுக்கு சார்ட் போடணும். போட்டா முடியும், எவ்வளவு வேணாலும் பண்ண முடியும். உலகம் ஃபுல்லா எல்லா மொழியிலும் கூட இப்ப நம்ம இன்டர்நெட்ல பண்றோம், எல்லா மொழியிலும் கூட பண்ண முடியும். ஆனா அதுக்கேற்ற மாதிரி டைம் ஒதுக்கணும். அப்ப சார்ட் ஒதுக்கும் போது ஐயோ இவ்வளவு நேரம் தான் இருக்கு, அப்ப அது ஸ்பீட் பண்ணணும்னு தோணும் நமக்கு. அந்த எக்ஸாம்க்கு முன்னாடி நாள் வந்து தோணும் எனக்கு, வருஷம் ஃபுல்லா படிக்காம அப்பதான் படிக்கிறோம், பரவாயில்ல இவ்வளவு வேகமா படிக்கிறோமே, வருஷம் ஃபுல்லா இதை படிச்சிருந்தா எவ்வளவு படிச்சிருந்திருக்கலாம்.
ம். ம்.
அதனால ஒரு நாள்ல நிறைய காரியம் பண்ண முடியுன்ற. ஆனா சார்ட் இல்லைன்னா அவ்வளவு காரியம் உங்களால பண்ண முடியாது. அதனால டைரி முதல்ல வைங்க. டைரி வைக்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
சமீபமா சாக்கார முரளியில வந்து அப்பப்ப எவ்வளவு நேரம் நினைக்கிறேன்றதை நோட் பண்ண சொன்னார். அதே மாதிரி அதுக்கு ஒண்ணு இதுக்கு ஒண்ணு, 2 டைம் டேபிள் போட்டுக்க வேண்டியதுதான்.
ம்.
ஸோ எப்படி ஸ்தூல காரியத்துக்கு 1 மணி நேரத்துக்கு நீங்க டைம் டேபிள் போடுறீங்களோ, அதே மாதிரி ஆத்மாவின் முன்னேற்றத்துக்கும் காரியத்தை குறிச்சு வைங்க. இல்ல இந்த 1 மணி நேரம் இந்த ஸ்வமானம் அப்படின்னு நம்ம போட்டுறோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சார்ட்ல உண்மையிலே எவ்வளவு நேரம் இருந்தோம்னு போடணும். போடணும்ன்றது எக்ஸ்பெக்டேஷன், ஆனா என்ன அச்சீவ் பண்ணணும் அதை அதுல போடணும்.
ம்.
ரெண்டுமே போடணும்.
ம்.
பிசினஸ் மாதிரி இதுதான் பெரிய பிசினஸ் இல்ல இது. 5000 வருஷத்துக்கு சேமிக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. இப்படி பண்ணாதான் முடியும். அதனால பிளான் போடுங்க முதல்ல. பிறகு எப்படி ஒரு ஸ்தூல காரியம் முடிஞ்சவொடனே, இப்ப ஒரு ஊருக்கு போகணும்னாலே, இப்ப மதுபனுக்கு போகணும்னாலே எங்க சென்டர்லாம் வந்து லிஸ்ட் கொடுப்பாங்க. இதெல்லாம் நீங்க எடுத்து வைக்கணும்ட்டு.
ம்.
அடுத்தது எல்லாம் எடுத்துட்டு வந்தப்ப அப்ப அவங்க சொல்லி டிக் போடுவாங்க. இதெல்லாம் இருக்குதா, ஓகே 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 அப்படி டிக் பண்ணிட்டே வருவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு காரியம் செய்த பிறகும் டிக் போடுவாங்க ஸ்தூல காரியத்துக்கு. இது முடிஞ்சது, வேற என்னென்ன பெண்டிங் இருக்குது, ஓகே இந்த அப்பாயின்மெண்டா இதை அடுத்த நாளைக்கு தள்ளி விடு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப ஏன் முடியல, அதுக்கான காரணத்தையும் கண்டுபிடிப்பாங்க. அப்ப அதுக்கு என்ன சொல்யூஷன்.
ம்.
அதே மாதிரி இங்கேயும் கூட நீங்க சூக்ஷ்ம முன்னேற்றத்திற்கும் இதே மாதிரி ஏன் இது பண்ண முடியல, அந்த நேரம் என்ன தடை வந்துச்சு, மறுபடியும் வந்தா அதை என்ன பண்ணணும், அதெல்லாம் எழுதி வைங்க அப்படிங்கிற இல்லையா?
ம்.
அங்க அந்த படிப்பு படிக்கிறதுக்கு ஒரு பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவானோ அதே மாதிரி தான் இங்கேயும் இல்ல. அவங்களும் இப்ப யூபிஎஸ்சி எக்ஸாம் ஐஏஎஸ்க்கெல்லாம் படிக்கிறாங்கன்னா அவங்களும் இந்த மாதிரி டைம் டேபிள் போட்டாதான் ஃபர்ஸ்ட் வர முடியும்.
ம். முடியும். ம்.
அதே மாதிரி இங்கேயும் பண்ண சொல்றாரு. சோ அதை யோசிச்சு யோசிச்சு சொல்யூஷன் பண்ணி முன்னேறி போயிட்டே இருங்க.
ம்.
இன்றைய தினம் நான் இதை பண்ணியே தீருவேன். இப்படி இப்படி முதல்ல நீங்க உறுதிமொழி எடுத்துக்கணும்.
ம்.
இதை போட்டேன்னா உயிரே போனாலும் நான் இந்த டைம் டேபிள் ஃபாலோ பண்ணியே தீருவேன். ஏன்னா எந்த காரியம் செஞ்சாலும் அதுக்கு ஒரு உறுதிமொழி எடுப்பாங்க, இதை பண்ணியே ஆகணும்ட்டு.
ம்.
அடுத்தது அதை எப்படி பண்றதுன்னு பிளான் பண்ணுவாங்க. பிறகு அந்த பிளானை எக்ஸிக்யூட் நடைமுறைப்படுத்துவாங்க.
ம்.
அதுக்கு பிறகு உண்மையிலே நடைமுறை கரெக்டா நம்ம நினைச்ச மாதிரி வந்திருக்குதான்னு செக் பண்ணுவாங்க. இது நடந்துச்சு, இது நடக்கலன்ட்டு. பிறகு நடந்துருச்சா அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிடுறாங்க, இது முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் இன்னும் அடுத்த கட்டம் எப்படி முன்னேறுறது அப்படின்ட்டு உருவாக்குவாங்க பிளான். இப்ப நீங்க புதுசா வர குழந்தைங்களுக்காக ஒரு வார கோர்ஸ், 7 நாள் கோர்ஸ் தயார் செய்யறீங்க.
அதே மாதிரி ஆத்மாவுடைய முன்னேற்றத்துக்காக கூட ஒரு வாரத்துக்கு பிளான் போடுங்க. உருவாக்க முடியும் தானே? இல்லையா? இது ஆக்சுவலா மதுபன்ல இருந்து குறிப்பா அந்த அட்டாரா பாபா சரீரம் அவ்யக்தம் ஆன நாள் அந்த மாதம் ஃபுல்லாவே ஸ்பெஷல் ஸ்வமானம்ட்டு வரும்.
ம்.
இதை பிராக்டிஸ் பண்ணுங்கன்ட்டு முரளியோடவே. அது ஒரு மாசத்துக்கு மட்டும் வரும்.
ம்.
ஆனா அதை நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு போகணும் இல்லையா? அவங்க வண்டி தள்ளி தான் விடுவாங்க, அப்புறம் நீங்க தான் பிக்கப் பண்ணிட்டு போகணும் இல்லையா?
ம். ம்.
அப்ப ஒரு வாரத்துக்கு நீங்க பிளான் பண்ணுங்க. இந்த நாள் பாபாவோட நான் இந்த உறவுல இருக்க போறேன், இந்த சொரூபத்துல இருக்க போறேன், அன்னைக்கு ஃபுல்லா அதே இது.
ம்.
அல்லது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாத்திக்கலாம், ஒரு வெரைட்டி வேணும்னா.
ம்.
அதே மாதிரி மதுபனுக்கு வரும் பொழுது தேவையில்லாததை விட்டுட்டு போக சொல்றாரு, பலகீனத்தை.
ம்.
தேவையான தெய்வீக குணத்தை நிரப்பிட்டு போக சொல்றாரு. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் பலகீனத்தை விடுங்க, கொஞ்சம் தெய்வீக குணத்தை நிரப்பிக்கோங்க. இப்படி தினம் தினம் நிரப்புனா என்ன ஆகும்? தினம் தினம் பலகீனத்தை விட்டா என்ன ஆகும்? நிறைய போயிடும். இது நிறைய தெய்வீக குணம் சேமிப்பாயிடும்.
ம்.
அந்த அளவுக்கு நீங்க கவனம் வச்சீங்கன்னா நேரத்துக்கு முன்னாடியே சம்பூர்ணம் ஆயிடுவீங்கன்ற. ஏன்னா நேரத்துக்கு முன்னாடியே சம்பூர்ணமானாதான் சேமிப்பாகும்.
ம்.
கடைசி நேரத்துல எல்லாரும் தான் ஆவாங்க.
ஆமா.
சோ அதுதான், அந்த நேரத்துலதான் நீங்க சம்பூர்ணமாகறீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களால பிராப்தி சேமிக்க முடியாது. அதனால நேரத்துக்கு முன்னாடி சம்பூர்ணம் ஆகணும். சம்பூர்ண நிலைனா என்ன? அந்த அனுபவத்தை எப்ப செய்வீங்க? நிரந்தர ஈஸ்வரிய அதீந்திரிய சுகம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் இப்ப நீங்க அனுபவம் பண்ணணும். இங்க அனுபவம் பண்ணணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோன்றத கம்பேர் பண்ணும்போது நமக்கு சந்தோஷம் வரும்.
ம்.
சொர்க்கத்துல இயல்பாகவே எல்லாரும் தான் நல்லா இருக்க போறாங்க. அது டிஃபரன்ஸ் தெரியாது இல்லையா? எல்லாரும் கெட்டவங்களா இருக்கும்போது நான் நல்லவனா இருக்கிறது சந்தோஷம்.
ம்.
ஒரு காலத்துல கெட்டவனா இருந்த நான் இப்பொழுது நல்லவனா இருக்கிறேன்றது சந்தோஷம். ஒரு காலத்துல துக்கப்பட்டுட்டு இருந்தான்னா
அப்ப பாபா ஞாபகமும் இருக்காது. ஆமா, சொர்க்கத்துல இருக்கும்போது நமக்கு பாபா ஞாபகமும் இருக்காது அப்போ.
கரெக்ட். இயல்பாகவே எல்லாரும் அப்படிதான் அப்படின்னு நினைச்சுக்கோ நாம. அதனால இப்ப இங்கேயே அனுபவம் பண்ணணும் எல்லாத்தையும். சம்பூர்ண நிலை எப்படி இருக்கும், அதீந்திரிய சுகம் எப்படி இருக்கும், எல்லாத்தையும். சோ அதனால பாபா சொல்றார், சரி இப்ப பார்க்கலாம் விதிமுறைப்படி நீங்க எப்படி உங்களுடைய சார்ட் தயார் பண்றீங்க முன்கூட்டியே ஒரு வாரத்துக்கு அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றேன். சோ நம்ம மீதியை நாளைக்கு பார்க்கலாம் சிஸ்டர். ஸோ மெயின் சார்ட் வைக்க சொல்லியிருக்கிறார், அது ரொம்ப முக்கியம்.
ஆ.
ஓகே, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி.